Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த புதிய ஆண்டுல கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த புதிய ஆண்டு புதிய கிருபைகள் மூலம் கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தைகள் மூலம் கர்த்தர் உங்களை சந்திக்கும்படி என் தேவன் பாராட்டின் தெய்வீக கிருபைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். Wish you happy new year. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, இதோ ஏதோ கர்த்தர் தம்முடைய வலது கரத்தை நீட்டி காண்பிக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய உள்ளங்கரத்தை பார்க்கணும். ஹல்லேலூயா. அவர் உள்ளங்கரங்களில உள்ளங்கைகளில என்ன வச்சிருக்கிறாராம்? உங்களை என்னை கர்த்தர் வரைந்து வைத்திருக்கிறார், வரைந்து வைத்திருக்கிறார், பதித்து வைத்திருக்கிறார், செதுக்கி வைத்திருக்கிறார், பொறித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கடந்த ஆண்டெல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். எத்தனை பேர் மறந்தாங்க, எத்தனை காரியங்கள் மறக்கப்பட்டு போனது. ஆனா கர்த்தர் மறவாதவரா இருந்து உங்களை என்னை நினைவுள்ளவரா இருந்து அவர் நினைவா நம்மளுடைய நினைவா இருந்து இந்த புதிய ஆண்டுல நம்மளை நடத்தி வந்த கர்த்தர் இந்த புதிய ஆண்டுல என்ன சொல்றாரு? இதோ பார் மகனே மகளே, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை என்ன பண்ணியிருக்கேன்? செதுக்கி இருக்கிறேன், செதுக்கி இருக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன், செதித்திருக்கிறேன், பதித்திருக்கிறேன், பொறித்து வைத்துள்ளேன்னு சொன்ன கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த புதிய ஆண்டுக்குள்ள அற்புதமாய் ஆச்சரியமா நடத்த வந்த கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஒரு தாயார் தன்னுடைய பலவீனமான மகளை ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றாங்க. கொண்டு சென்ற உடனே அந்த மகளோட பலவீனத்தை மருத்துவரிடம் பரிசோதிச்சு மகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க ஆரம்பிச்சாங்க. எடுத்து அந்த மகளோட சரீரத்துல ஒரு பெரிய மாற்றமே இல்லை. அப்ப அந்த தாயார் அழ ஆரம்பிச்சாங்க. டாக்டர், இத்தனை நாளா நாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், என் மகளோட சரீரத்தை எந்த மாற்றமே இல்லையே டாக்டர் அப்படின்னு. மா, என் மகளுக்கு உண்டான எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் எல்லா செக்கப்பும் நார்மல்மா, உங்க மகளுக்கு ஏன் இந்த பலவீனம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சொன்ன போது அந்த தாயார் அந்த மகளும் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சாங்க. மா, நம்ம இப்ப என்ன செய்யறதுன்னு. அப்போ அந்த மகள் சொன்னா, மா நீங்க அழாதீங்க, நீங்க அழாதீங்க, எல்லா ரிப்போர்ட்டும் நார்மலா, நம்ம கர்த்தரை தவிர வேற நமக்கு நம்பிக்கை வேற எதுவுமே இல்லைம்மா. ஆனா நம்ம இங்க வந்தா சரியாகுன்ற ஒரு நம்பிக்கையில வந்தோம். போகும்போதும் எந்த நம்பிக்கையில நம்ம போவோம், கர்த்தர் நம்மளை குணமாக்கணுமா, வந்த வண்ணமே நம்ம கடந்து போகாதபடிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்னு சொல்லிட்டு தாயும் மகளும் கரங்களை பிடிச்சு ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது அந்த தாயாருக்கு தேவன் ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு. தம்முடைய வலது கரத்தை கர்த்தர் காண்பித்தார். அந்த வலது கரத்துல தான் தம் மகளோட பெயர் எழுதியிருக்குது அந்த தாயார் அந்த தரிசனத்துல பார்த்தாங்க. தரிசனத்துல பார்த்தது மாத்திரம் இல்ல, ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் ஒரு இன்னொரு ஆலோசனை கொடுத்தார். ஒரு குறிப்பிட்ட அந்த ஆர்கன்ஸை கர்த்தர் காண்பித்து, மகளை இந்த ஆர்கன்ஸ்க்கு உண்டான டெஸ்ட் எடுக்க சொல்லு, பரிசோதனை பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் அந்த ஆலோசனையும் கர்த்தர் கொடுத்தார். ஜெபிச்சு முடிச்சு அந்த மகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அந்த மருத்துவரை காண சென்றாங்க.
என்னம்மா சொல்லுங்கம்மா, மகளுக்கு எதனா பிரச்சனையம்மா டாக்டர் கேட்டாங்க. இல்லை ஐயா அப்படின்னு, நாங்கள் எங்களால் முடிஞ்ச எல்லா முயற்சியும் எல்லா சிகிச்சையும் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஐயா நாங்கள் இப்போ தான் ஜெபிச்சுட்டு வந்தோம், ஜெபிச்சுட்டு வந்தப்போ எங்களுக்கு ஒரு ஆலோசனை எங்கள் ஆண்டவர் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. என்னங்கன்னு அந்த ஆர்கன்ஸ் பெயரை சொல்லி அந்த தாயார் இந்த பரிசோதனை மட்டும் பண்ணுங்க ஐயா அப்படின்னு, உங்கள் உங்கள் விருப்பப்படி அந்த தாயாரோட வேதனை, அந்த மகளோட வேதனை, அந்த கண்ணீரை பார்த்த அந்த மருத்துவர் ஒரு பொறுமையா, சார் அந்த ரிப்போர்ட்டை நம்ம ஏன் நாளைக்கு எடுக்கணும், இன்னைக்கே எடுத்துடலான்ட்டு எடுத்து ரிப்போர்ட் எடுத்து அந்த அந்த அதுக்குண்டான பரிசோதனை எடுத்து அந்த பரிசோதனை பார்த்தா அதில் சில பலவீனங்கள் இருந்தது, கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்டு நாட்கள் சென்றது. அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து மகள் பரிபூர்ண சுகம் அடைஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது, உங்கள் கர்த்தர் ரொம்ப நல்லவமா, உங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப நல்லவர், நாங்கள் எல்லா பரிசோதனையும் பண்ணி அதில் தெரியல, ஆனால் இருந்தாலும் அந்த கர்த்தர் சொன்ன அந்த ஆலோசனையின்படி அந்த மகளுக்கு அந்த பரிசோதனை செய்தப்போ அந்த பலவீனம் மாறினது. உங்கள் கர்த்தர் நல்லவர், உங்களுக்கு ஆலோசனை கர்த்தர் கொடுத்து சில காரியங்களை தெரியப்படுத்தினார், அந்த கர்த்தர் நல்லவர் அப்படின்னு சொல்லப்போ அப்போதான் அந்த தாயார் சொன்னாங்க, நாங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் என் மகளோடு பெயரை அவருடைய உள்ளங்கரத்தில் வச்சிருக்குதை நான் பார்த்தேங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஆண்டவரே அப்படி இருந்தா ஏன் ஆண்டவரே என் மகளுக்கு இந்த பலவீனம்னுட்டு நான் அழும்போது கர்த்தர் அந்த ஆர்கன்ஸோட சொல்லி அந்த ஆர்கன்ஸ்க்கு உண்டான பரிசோதனை செய்ய சொல்லி அப்போ டாக்டர் கர்த்தர் எங்களுக்கு சொன்னார், அதை தான் டாக்டர் நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னாங்க. அந்த டாக்டர் அப்போதான் அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, இந்த தேவன் எப்படியாப்பட்ட தேவன், எவ்வளோ நல்ல தேவன் என்பதை. ஆனால் அந்த தாயும் மகளும் ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக சாட்சியா நின்றாங்க. அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களை உள்ளங்கையில செதுக்கி வைத்திருக்கிறார், வரைந்து வைத்திருக்கிறார், பொறித்து வைத்திருக்கிறார், பதித்து வைத்திருக்கிறார். உன் மதில்கள் எப்போதும் என் கண் முன் இருக்கிறது. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, உன் மதில்கள் எப்போதும் ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறது. அவ உன்னோட சுவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. உன்னையும் கர்த்தர் வசனம் சொல்லப்பட்டு, நான் எப்போதும் உன்னை நினைத்து கொண்டிருக்கேன், உன்னை பற்றி உன்னை நினைத்து கொண்டிருக்கேன் கர்த்தர் சொல்றார். உன்னை பற்றி கொண்டிருக்கிறேன், உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கோம். நம்மளை பத்தி நினைக்கிறதுக்கு இந்த பூமியில யாருமே இல்லை, தாய் இல்லை, தகப்பன் இல்லை நம்ம நினைக்கிறோம். ஆனா தாய் தகப்பன் கூட சில நேரம் தன் பிள்ளைகளோட நினைவா இருப்பாங்க. கர்த்தர் வசனம் சொல்லப்பட்டு, நான் எப்போதும் உன்னை பற்றி நினைச்சு கொண்டிருக்கேன். உள்ளங்கையில வரைந்திருக்கிற கர்த்தர் மாத்திரம் இல்லைங்க, நம்மளுடைய நம்மளை பற்றி எப்போதும் நம்மளுடைய நினைவா இருக்கிற அந்த கர்த்தருக்கு நம்ம நன்றிகளை அந்த புதிய ஆண்டுல நன்றிகளை செலுத்தி இந்த புதிய ஆண்டையும் அந்த புதிய கிருபைகளையும் கொடுத்த தேவனை, புதிய நாட்களையும் வருடங்களையும் கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த ஆண்டை நம்ம துவக்கி இருக்கிறோம். மீண்டுமா கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லி, அப்பா என் நினைவா இருக்கிறவருக்கு நன்றி சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்க உள்ளங்கைகள் இல்லப்பா, உங்க உள்ளங்கைகள் இல்லப்பா. எஸ் லார்ட் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உங்க உள்ளங்கைகள் இல்லை, எங்களை செதுக்கி பதித்து வைத்திருக்கிறீர், பொறித்து வைத்திருக்கிறீரப்பா. அதை நான் பார்க்கும்படி அப்பா அப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை உள்ளவளா, விசுவாசம் உள்ளவளா ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே என்னை பற்றி ஆண்டவரே நினைத்து கொண்டிருக்கிற என்ன எப்போது நினைத்திருக்க கொண்டிருக்கிற கர்த்தருக்கு நாங்க நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. ஆண்டவரே உன் மதில் சுவர்கள் எப்போதும் ஆண்டவரே எங்களுடைய மதில் சுவர்கள் எப்போதும் உங்க கண்களுக்கு முன்பாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. ஒரு பலத்த பாதுகாப்பை இவ்வாண்டிலே கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர், அதுக்காய் நன்றி அப்பா. இவ்வாண்டு எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டை கர்த்தர் காண கிருபை செய்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனங்கள் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தருடைய கரத்துல இருக்கிறீங்க, அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறீங்க. அவர்களுடைய நினைவா அவர் உங்களை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டிருக்கார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.